Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு சூப்பர்பான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. அதாவது ரஜினி சாரை பற்றி மற்ற மற்ற டேரக்டர்ஸ்லாம் வந்து ஒரு ட்வீட் போடுவாங்க பாருங்க, அவங்களோட படத்தை பற்றி ரஜினி சார் பேசுனதுக்கு அப்புறமா அதெல்லாம் அவங்க ஃப்ரம் the heart அவங்க போடுவாங்க. அந்த ட்வீட்டெல்லாம் பார்க்கறதுக்கே வந்து கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த மாதிரி தான் இப்போ ஒருத்தர் போட்டிருக்காரு. சமீபத்தில் சென்சேஷனான ஒரு ஹிட் அடிச்ச ஒரு படம் டிராகன். ஸோ அந்த படத்தில் பிரதீப் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த லெவலுக்கு போயிட்டாருன்னு சொல்லலாம். அந்த படத்தோட டேரக்டர் அஸ்வத் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. ரஜினி சார் சொன்னதாக அந்த ட்வீட் இருக்கு. அதில் என்ன சொல்றாங்கன்னா, what a writing Ashwath, fantastic fantastic அப்படின்னு சொல்லிட்டு அதில் ரஜினி சார் சொன்னதாக அவர் போட்டுட்டு, நல்ல படம் பண்ணணும், படத்தை பார்த்துட்டு ரஜினி சார் அவர் வீட்டுக்கு கூப்பிட்டு விஷ் பண்ணி நம்ம படத்தை பற்றி அவர் பேசுறத நம்ம காதால கேட்கணும். இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அசிஸ்டன்ட் டைரக்டர் யாரெல்லாம் டைரக்டர் ஆகணும்னு நினைக்கிறாங்களோ, யாரெல்லாம் கஷ்டப்பட்டு உழைச்சி வரணும்னு நினைக்கிறாங்களோ, எல்லாருக்குமே இருக்க ஒரே கனவா இருக்கு கோலிவுட் இண்டஸ்ட்ரியில. கனவு நிறைவேறிய நாள் இன்று அப்படின்ற மாரி அவர் போட்டிருக்காரு. விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரஜினி சார் டிராகன் படத்தோடைய ஒட்டுமொத்த டீமையும் அவர் வீட்டில் கூட்டு வச்சு பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. அந்த ஃபோட்டோஸ் தான் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக இருக்கு. டிராகன் படத்தோடைய ஹீரோ, டைரக்டர் இவங்க எல்லாருமே வந்து அந்த ட்வீட்டை பார்த்துட்டு பயங்கரமாக வந்து ஒரு பூரிச்சு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். பிரதீப் அவர்களும் அவர் வந்து ஃபோட்டோ போட்டிருக்காரு. When Thalaivar did that cigarette style I was done, thanks God அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. ஏன்னா அந்த படத்தில் டிராகன் படத்தில் வந்து அவர் அந்த சிகரெட் யூஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரஜினி சாரோடைய அந்த ஒரு மேனரிசம்ல தான் இருக்கும். ஸோ அதை ரஜினி சார் பண்ணும்போது நான் அவ்வளோதாங்க, வேற லெவல் அப்படின்ற மாதிரி அவர் போட்டிருக்காரு. இது இல்லாமல் வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷனலோடைய ஓனர் ஐஸ்வரி கணேஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய அடுத்த படம் மூக்குத்தி அம்மன் செகண்ட் பார்ட் எடுக்க போறாங்க. அந்த படத்துக்காக ரஜினி சார் நேரில் பார்த்து விஷஸ் பெற்றிருக்காங்க. ஸோ அதை அவரும் வந்து ஒரு ஃபோட்டோ போட்டிருக்காரு. இது இல்லாமல் ஒரு சின்ன அப்டேட் ஒன்று இருக்கு. lal salaam படம் வெகு விரைவிலே OTTயில் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி இப்போ ஐஸ்வர்யா rajinikanth அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதிலும் குறிப்பாக டெலிட்டடான சில சீன்ஸ், புதிய சீன்கள்லாம் சேர்க்கப்பட்டு ரெண்டாவது முறை சென்சாருக்கு அனுப்பப்பட்டு படத்தில் அந்த தொலைஞ்சு போன அந்த ஹார்ட் டிஸ்க் பிரச்சனை ஒன்று வந்து பாருங்க, அந்த ஹார்ட் டிஸ்கில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் எடுத்து நாங்கள் இதுல இருந்து ஆட் பண்ணி வெகு விரைவில் OTTயில் ரிலீஸ் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி அவங்க அறிவிச்சிருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.